வணக்கம். வரலாற்றை பற்றி சிந்திப்போம், யோசிப்போம். வரலாற்றில் இன்று டிசம்பர் பதினான்காம் தேதி. இந்திய எரிசக்தி சேமிப்பு தினம். எரிபொருள் பயன்படாத துறையே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக பெட்ரோலியம் மற்றும் நிலக்கரியின் பயன்பாடு மிக அதிகமாக இருக்கிறது. இன்னும் சிறிது நாட்களில் இந்த எரிபொருட்கள் இந்த பூமியில் தீர்ந்து போய் நமக்கு கிடைக்காமல் போகும் அபாயம் இருக்கிறது. எனவே நிலைமையை சமாளிக்க எரிபொருளை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். அதனால் எரிசக்தி சேமிப்பை வலியுறுத்தும் வகையில் தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் டிசம்பர் பதினான்காம் தேதியும் எரிசக்தி சேமிப்பு வாரம் டிசம்பர் பதினான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி மாக்ஸ் பிளாங்க் தனது கரும்பொருள் கதிர்வீச்சு பற்றிய கொள்கையை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி தமிழறிஞர் சோமசுந்தர பாரதியார் மறைந்தார். இன்று பிறந்த நாள் காணும் முக்கிய பிரபலங்கள். விஜய் அமிர்தராஜ். டென்னிஸ் வீரர் விஜய் அமிர்தராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி பிறந்தார். பாலூர் துரைசாமி கண்ணப்பர் அவர்கள் தமிழ் பேராசிரியர், எழுத்தாளர், உரையாசிரியர் என பன்முகத்தன்மை கொண்ட பாலூர் துரைசாமி கண்ணப்பர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி பிறந்தார். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது மாதிரியான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வரலாற்றை பற்றி சிந்திப்போம், யோசிப்போம். நன்றி.